நம்பி வந்தா கடைசி வரைக்கும் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த ஒன்றாம் எண்ணோட கூட்டுத்தொகை கொண்ட ஆட்களாகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள். நிர்வாக திறமை அல்டிமேட்டா இருக்கும். யாரை எங்க எப்ப எப்படி வேலை வாங்கணும்ன்ற நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். மே பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சுக்குள்ள நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்க தான் சொந்த தொழிலுக்குள் புகுவீர்கள். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒன்னாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. வியாபார நுணுக்கம் உங்களை மாதிரி வேற யாருக்குமே தெரியாது. எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், எதை இன்வெஸ்ட் பண்ணணும், ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், வந்தா காசு வருமா வராதா, நம்பலாமா நம்ப கூடாதா, இவன் யாரு, நல்லவனா கெட்டவனா. உலகெங்கும் உள்ள திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, கொஞ்சம் வித்தியாசமா நிறைய ராசி பலன் பார்த்தாச்சு, நட்சத்திர பலன் பார்த்தாச்சு. யூடியூப்பை திறந்தாலே இந்த பிரம்மாண்ட பயிற்சி, ராகுக்கு இது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, எனக்கு எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்க கண்ணில் பட்டுட்டே இருக்கும். கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக யூனிக்காக நீங்க இந்த தேதியில பிறந்தா உங்களுடைய குணாதிசயங்கள் இப்படி இருக்கும், நீங்க இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் லக்கா இருக்கும், இது உங்க lucky number ஆ நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப்ல வந்து சக்சஸ் பண்ணிடலாம். அதை தாண்டி எது உங்களுக்கு சரியான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும், எந்த மாதிரியான நண்பர்கள் உடன் இருக்கலாம், எந்த மாதிரியான பண்பு உங்களிடம் இணைந்திருக்கும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பேச போறோம். எண்கள் உங்களிடம் செய்யக்கூடிய மாயம் எப்படிப்பட்டதாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். நீங்க ஒன்னாம் தேதி பிறக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால், இந்த ஒன்னு பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த மூன்று நம்பர்ல பிறக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா மிகச்சிறந்த ஆளுமை பண்பு அதிகமாக இருக்கும். இயல்பா ஒண்ணு அப்படின்னாலே சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு காரகத்துவம் தான். சூரியனாலே நம்மளுக்கு தெரியும், தலைமைத்துவம், அதிகாரம், நிர்வாகம், அரசியல், அரசியல்வாதி, இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒன்னாம் தேதி பிறந்தவங்க ஒன்று பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த மூன்று தேதியும் கூட்டும் போது என்ன வரும்னா ஒன் என்ற ஆளுமைக்குள் ஒரு ஆதிக்கத்திற்குள் வருவீர்கள். உங்களோட பிறந்த தேதி ஒன்னா இருந்தாலும் சரி, இல்ல உங்க பிறந்த தேதி பத்தொன்பதா இருந்தாலும் சரி, இல்ல உங்க பிறந்த தேதி இருபத்தெட்டா இருந்தாலும் சரி, இங்க ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய ஒரு தன்மைக்குள் இயங்குவீர்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும். ஓகே, ஒன்னாம் தேதி பிறந்தவங்க எப்படி இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மிகச்சிறந்த ஆளுமை பண்பு மிக்கவர்களாக இருப்பீர்கள். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் மேம். அதை தாண்டி அப்படின்னா கலா ரசிகனா இருப்பீங்க. புதுசா இருக்குல்ல? ஆமா, ஒன்னாம் தேதி பிறந்தவங்க பயங்கரமாக ரசிக்கக்கூடிய தன்மை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ரொம்ப துல்லியமாக நுண்ணியமான தன்மை அப்படின்றது, மைக்ரோவா வேலை பார்க்கறது அப்படின்ற எல்லாமே இந்த ஒன்னாம் தேதி பிறந்தவர்களுடைய மோஸ்ட்லி இயல்பாக இருக்கும். நீதி, நேர்மை, தர்மம் அதெல்லாம் நிலைநாட்டக்கூடிய ஆட்களாக எப்பொழுதுமே இருப்பார்கள். அப்படி இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். ஒரு குழந்தை போய் ஸ்கூல்ல போயிட்டு இவன் பேட் வாய்ஸ் எல்லாம் பேசுறான், இவன் சரியே இல்லை அப்படின்னு ஒரு குழந்தை வீட்டுல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னா நல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அங்க ஒன்றாம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஓகே, இந்த ஒன்றாம் எண் அப்படின்றது எதை வைத்து தீர்மானம் பண்றதுன்னா பிறந்த தேதியை வைத்து தீர்மானம் செய்யப்படுகிறது. கொஞ்சம் அப்படியே உள்ள டீப்பா போனோம் அப்படின்னா உங்களுடைய கூட்டு எண், பெயரோட கூட்டு எண் ஒன்றாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருடம், மாதம், நாள் இதோட கூட்டு எண் ஒன்றாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க பிறந்த தேதியே ஒன்று அப்படின்ற என்னுடைய சம்பந்தப்பட்ட நாட்கள தேதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான இயல்பு இயற்கையாகவே ஒட்டிக்கொள்ளும். ஏன் அப்படின்னா இன்னும் சூட்சமமா சொல்லட்டுமா, ஜாதகத்துல உங்களுக்கு சூரியன் பலமாக இருந்தாலும் சரி, சூரியன் பலவீனமாக இருந்தாலும் சரி, சூரியன் விளிம்பில் இருந்தாலும் சரி, சூரியன் பரிவர்த்தனையாக இருந்தாலும் சரி, இல்ல சூரியன் மேஷத்திலோ துலாமிலோ இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றாம் எண்ணில் தான் பிறப்பீர்கள். இதுதான் வந்து நியதி. இப்போ நம்மளுக்கு ஒரு டவுட் வரும், நியூமராலஜி பாக்குறதா, ராசி பாக்குறதா, கட்டம் பாக்குறதா, லக்னம் பாக்குறதா, லக்னத்தை வச்சு பலன் சொல்றதா, ராசி வச்சு பலன் சொல்றதா, எப்படி இருந்தாலுமே ஒண்ணு என்ற ஆதிக்குள் இருப்பவர்கள் அத்துணை பேருக்கும் சூரியன் அப்படின்றவர் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களை இயக்கக்கூடிய ஒரு காரணியாகத்தான் இருப்பார். ஒன்னா உங்களுடைய லக்ன புள்ளி கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் அப்படின்ற இடத்துல விழுந்திருக்கும். இல்ல அப்படின்னா நீங்க சிம்மராசியாகவோ துளாராசியாகவோ இருப்பீர்கள். அப்படியும் இல்லை என்றால் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலம் வாங்கி இருப்பார். உங்க லக்னத்துல இருந்து பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் வாங்கி இருப்பார். இப்படி இருந்தால்தான் உங்களுடைய பெயரின் கூட்டுத்தொகை ஒன்னாகவோ, இல்லை உங்க வருடத்தின் கூட்டுத்தொகை ஒன்னாகவோ, இல்லை நீங்க ஒன்று பத்தொன்பது இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களாகவோ இருப்பீர்கள். கிளியர்? ஃபர்ஸ்ட் இந்த கிளாரிட்டி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இயக்கங்கள்லாம் கரெக்ட் தான் கரெக்ட் தான் அப்படின்னு டிக் போட்டுட்டே வரலாம். ஓகேவா? இதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்வியல் அப்படின்றது இருக்க போகுது. இப்ப இந்த ஒண்ணுன்னு சொன்ன இந்த காம்பினேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆளுமை பண்பு, அதிகாரம், தோரணை, கௌரவம், புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்கள தேடி வர ஆரம்பிச்சிடும். நடக்கும் போதே அவங்களுடைய தோரணையே பாத்தீங்கன்னா அப்படி ஹைட்டா நிமிர்ந்து நடப்பாங்க. அவங்களுக்கு குனிஞ்சு நடக்கிறதே வந்து பிடிக்க முடியாது. சின்ன குழந்தை யாருமே நடக்கும்போது அப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா ஸ்ட்ராங்கா நடக்கும். பேச்சில் ஒரு தெளிவும் நிதானமும் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஐயோ பண்ணிட்டோமே யோசிக்கக்கூடிய ஆட்களாக இந்த ஒன்னாம் தேதி பிறந்தவர்கள் இருப்பார்கள். பயங்கரமா வந்து யாராவது ஒருத்தவங்களை கெடுக்கிற மாதிரி பேசுறாங்கன்னா அவங்க பக்கத்திலேயே போக மாட்டாங்க. ஐயா இதெல்லாம் என்ன, இதெல்லாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவர்களிடம் அமர்தல் அப்படின்றது ஒன்னாம் தேதிக்காரங்க உங்களுடைய ஃப்ரெண்டாக அமைஞ்சிட்டா அப்படின்னா வேர்ல்டுல பிக்கஸ்ட் லக்கி மேன் நீங்க தான் அப்படின்னு சொல்லணும். யாரெல்லாம் வந்து நீதியா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், புகழுக்கு மயங்குபவர்களாக நிறைய இந்த ஒன்னாம் தேதி இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த புகழ் தான் அவர்களுக்கான பிளஸ் ஆகவும் அமைகிறது, அவர்களுக்கான மைனஸாகவும் அமைகிறது. இந்த ஒன்னாம் தேதி பிறந்தவங்க எப்பயுமே ஆஹ் ஒரு விஷயத்த ரொம்ப நுணுகி ஆராய்வாங்கன்றத தாண்டியும், நீங்க ரெண்டாவது பிள்ளையா இருக்கலாம், இல்ல மூத்த பிள்ளையா இருக்கலாம், நீங்க யாரா வேணா இருக்கலாம். ஆனா முதல்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாதான் அந்த இடத்துக்குள்ள நான் போவேன் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அது இருந்தாதான் போவேன். என்ன மதிக்கணும், என்ன மதி, நான் உன்னை மதிக்கிறேன், நீ என்ன ஒரு தடவை மதிச்சிட்டா நான் உன்னை உயிரே கொடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட நண்பேண்டாவா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன்னாம் தேதி பிறந்த சூரிய ஆதிக்கத்துக்குள் இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். நிறைய பேருக்கு நான் இந்த சூரியன் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அவர்களுடைய வாழ்வியல் அப்படின்றது எஸ்பெஷலி எப்படி இருக்குன்னா, ஒரு ஊருக்குள்ள போனா உங்க வீடு தெரிஞ்ச வீடா இருக்கும், இல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ள நீங்க வசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீர்கள். பெரிய மலை முகடு சம்பந்தப்பட்ட இடத்துல உங்களுடைய பூர்வீகம் அமையக்கூடிய தன்மையாக இருக்கலாம். நிறைய உங்க குடும்பத்தில் அரசு, அரசாங்கம், அரசியல், சொந்த தொழில் செய்பவர்கள் உங்க குடும்பத்தில் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அருண், கதிர், கதிரவன்ற மாதிரி சூரியனுடைய பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை சுத்தி இயங்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் உங்களுக்குள் வந்துகிட்டே இருப்பாங்க. நிறைய வந்து மூன்றாம் எண் ஆதிக்கக்காரர்களும் ஐந்தாம் எண் ஆதிக்கக்காரர்களும் ஒன்பதாம் எண் ஆதிக்கக்காரர்களும் உங்களிடம் இருந்துகிட்டே இருப்பாங்க. உங்க கூட இருப்பாங்க, உங்களோட பயணிப்பாங்க. உங்களுக்கு நிறைய பிளஸ் கொடுக்குறோம் அவங்களா தான் இருப்பாங்க, நிறைய மைனஸ் கொடுக்குறோம் அவங்களா தான் இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த தேதியில பிறந்தவங்க, இந்த என்ன கூட்டுத்தொகையை வச்சவங்க, இவர்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வியலில் உங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்திருப்பார்கள், இல்ல சரியான அனுபவத்தை கற்றுக் கொடுத்தவர்களாகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள். நிறைய காதலால் திளைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். ஆனா அந்த காதல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும். அப்படி கொஞ்சி ரொமான்ஸ், ஆஹா அந்த ஆறுன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர்கள் அப்படி தன்னை அடுத்தவர்கள் கவர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். கோவம்லாம் படக்கூடாது, இதுதான் கேரக்டர். அதனால நான் கேரக்டர் உள்ளது உள்ளபடி சொல்றேன். நான் பண்ண மாட்டேன், ஆனா நீ பண்றதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அமைதியா வந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா ஒன்னாம் தேதி பிறந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. சில பேருக்கு கொடுத்தல் பிடிக்கும், சில பேருக்கு வாங்குதல் பிடிக்கும். ஒன்னாம் தேதி பிறந்தவங்களுக்கு காதலை வாங்கி கொள்ளுதல் பிடிக்கும், காதலை கொடுப்பதற்கு அவர்களுக்கு தெரிவது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனா இந்த ஒன்னாம் தேதி பிறந்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள நம்பி நீங்க கடைசி வரைக்கும் டிராவல் பண்ணலாம். இந்த சில பேரை நம்பும் போது ஐயோ பாதியில கழட்டி விட்டுவானா அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரியோடய நம்ம நம்பாம ஒருக்குள்ள போவோம்ல. நம்பி வந்தா கடைசி வரைக்கும் உயிரை கொடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த ஒன்றாம் எண்ணோட கூட்டுத்தொகை கொண்ட ஆட்களாகத்தான் கண்டிப்பாக இருப்பார்கள். இந்த ஒன்று எண் அப்படின்னு சொல்றதே வையத்தில் தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். நிறைய வந்து அரசு அரசியல்வாதிகள் எல்லாமே இந்த ஒன்னாம் தேதி எண்ணோடு கனெக்ட் ஆனவர்களாக இருப்பார்கள். இல்ல நான் சொன்ன மாதிரி இந்த சிம்மத்தோடு துலாமோடு கனெக்ட் ஆனவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். நீங்க பெர்த் சார்ட்டை தரங்க, நீங்க ஒன்னாம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா நான் சொன்ன இந்த இடத்தில் இந்த மாதிரி அமைப்பில் சூரியன் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த சூரியன் தான் உங்களுடைய வாழ்வியலை தீர்மானம் செய்து கொள்ள போகிறார். சட்டு சட்டுன்னு கோவப்படுறது, டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்துக்கு முடிவு பண்றது, ஒரு நிதானமா இருந்து ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணுன்றது கிடையாது. என்ன நிம்மதிக்கல போ, நான் வேற இடத்துக்கு போறேன் அப்படின்ற மாதிரி உடனே அந்த இடத்த விட்டு நகர்தல். ஆஹ் சாப்பிடும் போது மட்டும் பேசுனா வர்ற கோவம் அவங்கள மாதிரி வேற யாருக்குமே வராது. ஒன்னாம் தேதிக்காரவங்க சாப்பிடும் போது யாரும் பேசக்கூடாது. நான் அவங்க சாப்பிடும்போது நாலு பேர்கிட்ட பேசுவாங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்க ஏன் பேசுறேன்னா நான் அவங்க சாப்பிடும்போது யாருக்கிட்டையும் வந்து காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. என் வேலை உண்டு நான் உண்டு என் பொழப்பு உண்டுன்னு போகக்கூடிய யாரை பத்தியும் எதை பத்தியும் எதிரே பார்க்காம அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஓடக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றாம் எண். ஒன்று நான் சூரியனுடைய அத்துணை காரகத்துவமும் அவர்களிடம் அப்படியே நிரம்பி இருப்பதை நீங்க வாழ்வியல்ல பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பெண்களாக இருந்தால் கூட ஒரு ஆண் தன்மையான ஒரு வசீகரம், ஹைட் வெயிட் அப்படி பார்க்கவே ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாங்க. ஒருத்தவங்க பார்க்கும் போதே இவங்க வந்து ஒரு கெசட் ஆபீசர் மாதிரி நம்மளுக்கு தெரியும்ல, அவங்கள போய் உள்ள அப்படியே கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒன்றாம் எண் ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. நிர்வாக திறமை அல்டிமேட்டா இருக்கும். யாரை எங்க எப்ப எப்படி வேலை வாங்கணும்ன்ற நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். நிச்சயமா பேசி காரியத்தை சாதிக்கிறதுதான் தெரியாது, ஆனா இவர்களிடம் கொடுத்தால் இந்த காரியம் ஜெயிக்கும் என்பதை கற்றுணர்ந்தவர்களாக இருப்பார்கள். எஸ்பெஷலி மேக்சிமம் ஒன்னாம் தேதி பிறந்தவங்க சிம்மராசியோடையும் துலாம் ராசியோடையும் கனெக்ட் ஆகிறது கண்கூடா நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த சிங்கம் வந்து நிக்கிற தோரணையில எப்படி எல்லாத்தையும் அடக்கி ஆண்டுருமோ அந்த மாதிரி அவங்க போய் நிக்கிற இடத்துலயே எல்லாத்தையுமே ஒரு மாதிரி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவார்கள். அந்த ஒன்னாம் தேதி பிறந்தவர்களோட இந்த மாதம்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த மாதமும் இந்த வருடமும் தான் அவர்களை தீர்மானம் செய்கிறது. எப்படி வந்து ஒரு ஜாதகத்துல இந்த ராசிக்காரங்க நீங்கன்னு சொன்னாலும் அங்க இருக்க கட்டத்துல இருக்கக்கூடிய பிளானட் எப்படி அவர்களுடைய வாழ்வியலை தீர்மானம் செய்கிறதோ அந்த மாதிரி இந்த தேதிக்குள் மறைந்திருக்கக்கூடிய இந்த மாதமும் இந்த வருடமும் அவர்களுடைய குணாதிசயங்களை இன்னுமே அழகாக தீர்மானம் செய்யக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா சூரியன் போய் எங்க பிளேஸ் ஆயிருக்காரு அப்படின்றத பொறுத்து இந்த மாதிரியான ஆளுமை அப்படியே ஒரு கால்குலேஷன் வரலாம். நீங்க ஒன்னாம் தேதி பிறந்திருக்கீங்க, ஆனா நீங்க வந்து ஏப்ரல் மாசத்துல இருந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதியில இருந்து மே பதினைந்தாம் தேதிக்குள்ள பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட கேரக்டர் எப்படி தெரியுமா இருக்கும்? நீங்க தான் டானு, நீங்க சொல்றதுதான் வீட்டுல சட்டம், நான் வைக்கிறதான் சட்டம், அதைத்தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற மாதிரிதான் உங்களுடைய பன்மை இருக்கும். அப்படிதான் எல்லாரும் வந்து உங்ககிட்ட கேட்கவும் செய்வாங்க. ஒன்ன மாதிரி உண்டா ஒன்ன மாதிரி உண்டான்னு சொல்லுவாங்க. பயங்கரமா பேசுவீங்க. ஒரு வேலையை டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடா பண்ணுவீங்க. ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிணையான ஒரு ஒரு ஆளுமையும் ஒரு கர்வமும் ஒரு கம்பீரமும் இருக்கும். நீங்க ஆணாக இருந்தால் யாருக்குமே சலிக்காத ஒரு உடல் வலிமை கொண்டவர்களாக இருப்பீர். அதை தாண்டி எக்ஸ்ட்ராடினரியான மன வலிமை, எஸ்பெஷலி நிறைய பேர் அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் செய்யக்கூடிய ஆட்களாகவும் சொந்த தொழில் ஜெயிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீர்கள். ஓகே, நீங்க வைகாசி மாசம் பிறந்திருக்கீங்க, அதாவது மே பதினஞ்சாம் தேதியில இருந்து ஜூன் பதினஞ்சுக்குள்ள நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்க தான் சொந்த தொழிலுக்குள் புகுவீர்கள். ஏன்னா சுக்கிரன் சந்திரன் சூரியன் சேர்க்கை, அப்படியே பேசுற பேச்சிலேயே எல்லாத்தையும் மயக்குவீங்க. இந்த சூரியன் வேற மாதிரி. நீங்க ஒன்னாம் தேதி பிறந்து இந்த மாதத்துல பிறந்திருந்தீங்கன்னா பேச்சிலேயே மயக்குவீங்க எல்லாரும். இந்த வசீகர பேச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த வசீகர பேச்சு உங்ககிட்ட இருக்கும். நல்ல ஃபுட்டியா இருப்பீங்க. எங்க போனாலும் விதவிதமா சாப்பிடணுன்றது உங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். அந்த சாப்பாட்டின் மூலமாக ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கும். நிறைய நண்பர்கள் கூட இருக்கணும். எப்பயுமே என் மீது வெளிச்சம் பட வேண்டும் என்பதில் ரொம்ப தீர்மானமாக இருப்பார்கள். யாராவது உன்ன மாதிரி உண்டான்னு கேட்டா கையில இருக்க காசையை எடுத்து கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு தாராளம் உள்ளம் படைத்தவர்களாக இந்த நான் சொன்ன மே பதினஞ்சாம் தேதியில இருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதிக்குள்ள நீங்க பிறந்திருக்கீங்க. அதுவும் ஒன்னாம் தேதி இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் இது நடக்கும். நீங்க வந்து ஜூன் பதினஞ்சுல இருந்து ஜூலை பதினஞ்சு வரைக்கும் பிறக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்கள்னா எப்படி இருப்பீங்கன்னா பயங்கர கால்குலேட்டிவா இருப்பீங்க. இவனை நம்பலாமா வேண்டாமா, எடுக்கலாமா வேண்டாமா, எடுக்கலாமா, வேலை செய்வானா மாட்டானா, இதை எப்படி யூஸ் பண்றது, இவனோட நான் போறேன் எனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, என்ன மதிப்பானா, முதல்ல மதிக்கிறாரு தான் அவனை வச்சுப்போம், இல்லாட்டி கழட்டி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள் நீங்க வந்து போவீங்க இந்த மாதத்தில் பிறந்திருந்தீர்களே ஆனால். அடுத்து வந்து நீங்க ஜூலை பதினைந்துல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் பிறந்திருந்த ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் உலகம் வியக்கத்தக்க அளவுக்கு ஆளுமை பண்பு மிகுந்தவர்களாக இருப்பீங்க. பயங்கரமான மக்களோடு பணி செய்பவர்களா இருப்பீங்க. தாயுள்ளம் படைத்தவர்களாக இருப்பீங்க. எப்ப ஒரு ஒரு பாஸ் வந்து எங்க பாஸ் மாதிரி உண்டா அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க உங்களை பார்த்து சொல்றாங்கன்னா உங்களுக்குள் கடகத்துள் சூரியனும் கடகராசிக்காரர்களாகவும் இல்லை ஒன்னாம் தேதி இந்த கடகத்தோடு சம்பந்தப்பட்ட ஆட்களாக இருந்தால்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பயங்கரமா அந்த எல்லாத்துக்காகவும் இறக்கப்படுறது, எல்லாத்துக்கும் வந்து நல்லபடியா பாத்துக்கிறது, ஆஹ் யாருக்கு என்ன வந்தாலும் உடம்ப பாத்துக்கப்பா, நீ வந்து வேலையெல்லாம் பார்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி என்ன நீங்க தலைமைத்துவமா இருப்பீங்க. ஆனாலும் அந்த ஆளுமையை தாண்டி ஒரு அரவணைத்துக் கொள்ளுதல் அப்படின்றது உங்களுக்கு இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒன்னாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா ஓகே. நீங்க ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒன்னாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஒரு ஆபீஸ்ல இவரை தெரியாதவங்க ஆள் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நீங்களாகத்தான் இருப்பீர்கள். அவ்வளவு அடக்குமுறை, அவ்வளவு ஆளுமை, யாரை எங்க எப்படி கரெக்ட் பண்ணுன்றது தெரியும், யாருக்கிட்ட எப்படி நைச்சியமா பேசணும்னு தெரியும். சில பேரை வந்து முதலாளி சொல்ற வேலையை கேட்பாங்க, சில பேருக்கு தொழிலாளர் சொல்றதை முதலாளி கேட்பாங்கல்ல. நீங்களாம் அந்த கேட்டகரி, நீங்க சொல்றதா முதலாளி கேட்கணும். அந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்து திறமை இருக்கும், நிர்வாகம் இருக்கும், தனித்துவம் இருக்கும், ஆளுமை இருக்கும், அதிகாரம் இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இந்த இந்த ஆளை நீங்க எடுங்க, நீங்க ஜெயிச்சிடுவீங்கன்னு முதலாளிக்கு நீங்க அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீர்கள். அந்த அளவுக்கு மதிநுட்பம் உங்களுக்கு அதிக அளவு இருக்கும் இந்த தேதியில் பிறந்திருந்தீர்களே ஆனால். நீங்க ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய ஒன்னாம் தேதி ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேற லெவல். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்த கம்பெனி உருப்படுமா உருப்படாதான்னு சொல்ற ஆட்கள் நீங்களா தான் இருப்பீர்கள். நிறைய ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் நிறைய பேர் வந்து நான் பேச சொன்னேன்ல பாத்தியா பாத்தியான்னு யாராவது அவங்க பேசும்போதெல்லாம் இந்த வார்த்தை ரிப்பீட் ஆச்சுன்னா நீங்க நல்லா நோட் பண்ணி வைக்கலாம், அவர்களுக்கு கன்னிக்குள் சூரியன் இந்த இடத்துல இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அவங்க இந்த மாதிரி ஆட்களா இருப்பாங்க. நான் சொன்னது நடந்துச்சு, நான் சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுல அவங்களுக்கு ஒரு அப்படி ஒரு கர்வம், அப்படி ஒரு அந்த தம்பட்டை அடிச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இது வந்து கெட்டதான்னா இல்ல, நீங்க சொல்றது நடக்கிறது நல்ல விஷயம் தானே. சோ அந்த மாதிரியான நிகழ்வுக்குள் அவர்களுடைய அமைப்பு அப்படின்றது இருக்கும். நிறைய வந்து நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றதோ, இல்ல நான் சொல்ற பாயிண்ட்டுக்கெல்லாம் அந்த நாட்டாம மாதிரி தூக்கி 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 ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கறதோ இந்த இடத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். நீங்க ஒன்னாம் தேதி பிறந்திருக்கீங்க, ஆனா வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியில இருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. கலா ரசிகன்டா நீ அப்படின்ற மாதிரி ரசிப்பீங்க. நிறைய இந்த டான்ஸ் ஆடி பாட்டு பாடி பேர் வாங்கி புகழ் வாங்குது ஒரு குழந்தை அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் இந்த மாதத்தில் பிறந்த குழந்தையாக இருப்பார்கள். அவர்களுக்கு அதீத அறிவு, அதீத நுணுக்கம், அதீத கலை ஆர்வம், மக்களை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற கெப்பாசிட்டி, யாரோடு எங்க பழகணுன்றது, தன்னுடைய ஆளுமைன்றது தன்னுடைய திறமையால் தன்னை வெளிப்படுத்துவார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நீங்க வெளிப்படுறீங்கன்னு ஒண்ணு இருக்கு. உங்களோட அறிவால வெளிப்படுறீங்களா, உங்களுடைய அடக்குமுறையால் நீங்கள் வெளிப்படுகிறீர்களா, உங்களுடைய அரவணைப்பால் நீங்கள் வெளிப்படுகிறீர்களா, இல்லை உங்களுடைய திறமையால் வெளிப்படுகிறீர்களா என்று ஒரு ஒரு கேட்டகரி இருக்குல்ல. இந்த இடத்துல இருக்க குழந்தைங்க எல்லாம் தன்னுடைய திறமையால் வெளிப்படுத்துவார்கள் தன்னை. அழகா டான்ஸ் போடுறது, அழகா பாட்டு பாடுறது, அழகா பேசுறது, ஏதோ ஒண்ணு எது பண்ணாலும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறது எல்லாமே இந்த மாதத்தில் பிறந்த ஒன்னாம் தேதியை சேர்ந்த குழந்தையாக இருக்கும். அதற்கான தனித்துவம் என்பது, ஒரு வசீகரம் என்பது அதனோடு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க அக்டோபர் பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தீர்கள், பிறக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்கள். ஒன்னாம் தேதி பிறக்குறீங்க அப்படின்னா வியாபார நுணுக்கம் உங்களை மாதிரி வேற யாருக்குமே தெரியாது. எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், எதை இன்வெஸ்ட் பண்ணணும், ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், வந்தா காசு வருமா வராதா, நம்பலாமா நம்ப கூடாதா, இவன் யாரு, நல்லவனா கெட்டவனா, அப்படியே வரக்கூடிய ஆளை பத்தி யோசிச்சு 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 நிறைய விஷயத்த கோட்டை ஒரு ஆட்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். இது தவறு இல்லை, கிரகம் இயக்கும், நம்ம அதை இயங்கிதான் ஆகணும். ஸோ வரக்கூடிய நாட்கள்லாம் அதை எப்படி சரி பண்றது, என்ன மாதிரி லக்கி சைன்லாம் பார்க்க போறோம். இருந்தாலும் சும்மா அப்படி பொதுவா ஒரு கேரக்டர் வைஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துலதான் கண்டிப்பாக இவர்கள் குடும்பத்தில் நிறைய சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களோ இல்ல அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களோ இருப்பார்கள். அப்படி இருக்கும் போதுதான் இந்த குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒன்னாம் தேதியில இந்த மாதத்தில் பிறந்தக்கூடிய குழந்தைகள் அப்படின்றது கண்டிப்பாக அவர்கள் குடும்பத்தில் பிறக்கும். அவர்களுக்கும் அதே அரசு உத்தியோகம் சார்ந்த ஒரு அமைப்பு வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நிறைய அந்த சிவன் வழிபாடு பண்றது, மந்திரம் யந்திரம் தந்திரத்தை பத்தி யோசிக்கிறது, நிறைய போய் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே உங்களோட வீடெல்லாம் இருக்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி ஓடி போய் உதவி செய்யறது, யாராவது ஒருத்தவங்க விழுந்தா கூட உடனே அவங்களுக்கு வந்து காப்பாத்துறது, நிறைய இரக்க குணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மேற்கொள்ளுதல். ஒரு வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாங்கல்ல சில பேர், சொல்லணுன்றதுக்காண்டி ஒரு வேலையை இழுத்து போட்டு செய்வாங்கல்ல, வேலை ஏன்ப்பா இவ்வளவு கஷ்டப்படுறேன், ஆஹா இல்ல இல்ல நான் வந்து இந்த என்ன சொல்றது, நான் வந்து வந்து சொல்லணும், அடுத்தவங்க என்ன மதிக்கணும் அப்படின்றதுக்காண்டி வேலையை இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாம் இந்த மாதத்தில் பிறந்த ஒன்னாம் தேதியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். நவம்பர் பதினஞ்சுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒன்னாம் தேதி சம்பந்தப்படுதுன்னா நீங்க தான் ஒர்க்காலிக்கா இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலை, இதை விட்டா வேற வார்த்தையே வராது. ஏன்பா எவ்வளவு வேலை இருக்கு, நீ என்ன இதை பார்த்துட்டு இருக்க, எனக்கு வேலை தான் முக்கியம், எனக்கு வேலை தான் முக்கியம், எனக்கு வேலை தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா இவங்க தான். அதே மாதிரி தம்மா துண்டு வேலை செஞ்சாலும் அவ்வளோ பெருசா வேலை பண்ற மாதிரி ஒரு மாயை தோற்றம் கொடுப்பாங்கல்ல உலகத்துக்கு, அந்த மாதிரியான ஜில்கான ஆட்கள்லாம் இவங்க தான். எனக்கு எவ்வளவு வேலை தெரியுமா, எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா, நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா சிரிக்கூடாது. யாராவது வீட்டுல வேலை சொல்றாங்க உடனே லேப்டாப் தூக்கி உட்காரதுல இந்த கேட்டகரியா தான் இருக்கும். எனக்கு வேலை இருக்கு, அப்பதான் எனக்கு வேலை வரும், எப்படி வேலை வரும்னா தெரியும். ஐயோ எனக்கு மீட்டிங் இருக்கு, ஐயோ எனக்கு அது இருக்கு. இல்ல இந்த ஒர்க்ல இருந்து எஸ்கேப் ஆறதுக்கு, வீட்டு வேலையை விட்டு எஸ்கேப் ஆறதுக்கு தன்னை மட்டுமே நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய தன்மைக்கெல்லாம் இவங்க வந்து அப்படியே இயங்குவாங்க. எங்க பார்த்தாலும் செல்ஃப் அட்ராக்ஷன் இவங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி நிறைய இந்த டான்ஸ் ஆடுறதுல நடுவில் நின்று ஆடுவே அடம்பிடிக்கிற குழந்தையெல்லாம் இதாக தான் இருக்கும். டீச்சர்ஸ்ட்ட போய் இல்லை நான் இங்கே தான் நின்று ஆடுவேன்னு சொல்லக்கூடிய குழந்தையெல்லாம் இதாக இருக்கும். எப்பயுமே என்னுடைய வேலையின் மூலமாக அதே மாதிரி தப்பி தவறி அவங்க கிட்ட போய் பேசிடக்கூடாது. பேசுனா நீங்க எது சரி நினைச்சீங்களோ அதெல்லாம் சரியே இல்லை என்று உங்களை அழித்து விட்டு மறுபடியும் முதல்ல இருந்து புரோட்டா சாப்பிட வைக்கிற ஆட்கள் எல்லாமே இந்த மாதிரி ஆட்களாகத்தான் இருப்பார்கள். எப்பயுமே நான் சொல்றதுதான் கரெக்டு, நான் சொல்றதான் பெஸ்ட், நான் தான் பெஸ்ட், எனக்கு மட்டும் தான் பெஸ்ட், எல்லாமே பெஸ்ட். நீங்க தப்பு இல்லைங்க, மிஸ்டர் சூரியனோட தப்பு, நம்ம கோச்சக்கூடாது. என்ன சூரியனுடைய கேரக்டர் அப்படியெல்லாம் வந்து வெளிப்படும் அந்த இடத்தில் அந்த ஆட்களிடம். இது எதுக்கு நான் இந்த மாதிரி குணாதிசயங்கள் தெரியும் போது ஓ இவங்க இப்படிதான் இருப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஒன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம், இல்ல பழகிடும், அவ்வளவுதான், வேற வழி இல்லை. அப்போ அது அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத ஒரு முடக்க நிலை வரும்போது நம்ம ஓ இவங்க இப்படிதான் இருப்பாங்க போல. எப்பயுமே சில மனிதர்கள் வந்து நம்ம வீட்டுல எப்ப பார்த்தாலும் அம்மா திடீர்னு நல்லா பேசுவாங்க, இந்த சமயம் அப்படியே புலம்பிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், அது அப்படித்தான் ஏதோ முடியல போல அப்படி நம்மளா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்துருவோம்ல. ஏன்னா அம்மாவை பத்தி தெரியும் நம்மளுக்கு. அந்த மாதிரி சில கேரக்டர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, சில நம்பர்ஸ்ல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பழகுவதற்கு ஈஸியா இருக்கும். தேவையில்லாம ஐயோ அவன் திட்டான் இவன் திட்டான் நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே கிரகங்கள் தான் இயக்கி கொண்டிருக்கின்றன. அவர்கள் கிரகத்தின் இயக்கத்தில் மட்டும்தான் அவர்கள் தன்னுடைய இயக்கத்தை அடுத்தவர்களிடம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஓகே, நீங்க டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய ஆட்களாக, ஒன்னாம் தேதி பிறந்திருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் எப்படி இருப்பீங்க அப்படின்னா பயங்கரமான தொலைநோக்கு பார்வையா, ஆஹா துன்புறுத்துற பார்வையா, ஆஹா இந்த சனி சூரியன் காம்பினேஷன் சொல்லவே முடியாது, சொல்லும் போது நான் அப்படி தடுமாறுது பாருங்க. அந்த மாதிரி நேத்து என்ன பண்ணேன்னு தெரியாது, நாளைக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியாது, இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியாது, ஏன் பண்றேன்னு தெரியாது, எதுக்கு பண்றேன்னு தெரியாது, ஆனா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியே அவங்களோட கான்செப்ட் எல்லாம் ஓடும். ஆஹ் எல்லாமே எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப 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 தைரியமா இருக்கும். எப்பயுமே இந்த ஜனவரி மாதம் பிறந்தக்கூடிய குழந்தைங்களுக்கு எப்பயுமே பார் புகழக்கூடிய தன்மையில இருக்க வேண்டும் என்ற நினைப்பு இயல்பாகவே இருக்கும். இது வந்து இந்த மாதத்துல நீங்க பிறந்திருக்கீங்க, நீங்க ஒன்னாம் தேதி இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்து இந்த தேதியில பிறந்திருக்கீங்க, ஒன்னாம் தேதி இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலை அப்படின்ற இடத்துல வந்து திடீர்னு நினைச்சா வேலை பார்ப்பீங்க, திடீர்னு நினைச்சா நீங்களே முடிச்சுட்டு உட்காந்துருவீங்க. ஆனா இட்டெல்லாம் உட்காந்து வேலை பார்ப்பீங்க, திடீர்னு நினைச்சா காலையில பன்னெண்டு மணியால எந்திரிக்கவே மாட்டீங்க, படுத்து தூங்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்களுக்கான வேலைன்னு வந்துச்சுன்னா உங்களை மாதிரி சுறுசுறுப்பா உலகத்துல யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வீட்டுல இருக்கவங்களாம் இயக்குவீங்க. பன்னெண்டு மணிக்கு நான் போறேன் நேத்து சொல்லியிருப்பீங்க, பன்னெண்டு மணிக்கு ரெடியா இருந்துச்சுன்னா எனக்கு மூடு இல்லை அப்படின்ட்டு படுத்துருவீங்க. திரும்ப என்ன பண்ணுவீங்கன்னா, ஐயோ நீ நாளைக்கு செய்ய மாட்ட போல நினைச்சிட்டு படுத்திருந்தோம்னா அப்பதான் உடனே ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஜிம்முக்கு ஓடுவீங்க. சோ உங்களை புரிந்து கொள்ளுதல் அப்படின்றதே ஒரு, ஏன்னா இந்த சனி சூரியன் காம்பினேஷன் எப்பயுமே எப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுதல் அப்படின்றத யோசிச்சுட்டே இருக்கும். சனி நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லும், சூரியன் நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லும். ரெண்டும் சேரும்போது தப்பா எடுத்துக்காதீங்க, அப்பாவோட சின்ன சின்ன கான்ட்ரவர்சி வரதுக்கான ஆட்கள் எல்லாம் இந்த மாதத்தில் பிறந்தக்கூடிய ஆட்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல எஸ்பெஷலி இந்த தேதிக்குள்ள பிறந்த ஆட்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிறைய வந்து அவார்டு வாங்குறது, நிறைய வந்து தன்னுடைய உழைப்பால் அடுத்தவர்களுக்கு அடையாளப்படுத்தல், உழைப்பால் உயர்ந்த மனிதன் சொல்லுவாங்களா, அந்த உழைப்பால் உயரக்கூடிய ஊருக்கு போய் வேலை செய்யறவங்க, சேவை செய்யறவங்க, சர்வீஸ் செய்யறவங்க, ஒரு நாலு பேருக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாம அசிங்கமே பார்க்காம உடனே இறங்கி போய் ஒரு இடத்த டக்குன்னு தூக்குறது, ஆக்சிடென்ட் ஆகும்போது உடனே ஓடி வந்து ஒரு கரம் நீட்டுகிறது என்றால் ஜனவரி மாதத்துல பிறந்தவங்க நூறு விழுக்காடு அந்த இடத்துல இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆட்களாகத்தான் இருப்பீர்கள். இந்த நீங்க பிறந்திருந்த மாதம் இந்த மாதமாக இருந்தால் ஓகே. நீங்க ஜனவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ள இந்த வரக்கூடிய இந்த மூன்று ஒன்னாம் தேதியில பிறந்திருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்க அப்படின்னா, அரசு அரசியலோடு தொடர்புடையவரா இருப்பீங்க. ஒரு ஊருக்கு பெரிய ஆளா இருப்பீங்க, உங்களுக்கு தான் கிரீடம் வைப்பாங்க, ஊருக்கு நாட்டாமையா இருப்பீங்க, ஊருக்கு பஞ்சாயத்து பண்றவங்களா இருப்பீங்க, தலைமைத்துவம் அதிகரிக்கக்கூடிய ஆட்களாக இருக்கும். நிறைய வந்து உங்களுடைய அறிவால் அடையாளப்படுத்த படிக்கக்கூடிய மாணவர்களா இருப்பீங்க, சூப்பரா படிப்பீங்க, நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பீங்க. உங்களுடைய படிப்பு அப்படின்றதன் மூலமாக உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் காட்டுவீர்கள். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா அடையாளத்தை காட்டுவாங்க. நீங்க படிப்புன்ற அடையாளத்தை நீங்கள் வந்து முன்வைப்பீர்கள். ஆஹ் உங்களுடைய உழைப்பால் நீங்கள் உயர்ந்தவர்களாக இருப்பீர்கள். யாரிடம் எங்கு பேசி வேலை வாங்கி முன்னுக்கு வர வேண்டும் என்ற அந்த மதிநுட்பம் ரொம்ப அதிகமா தெரியும். இதே இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா ஒரே வீடு தான், ஆனா தெரியுமானா அந்த இடத்துல இருக்காது. ஆனா இந்த இடத்துல பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரியான பன்மை அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளித்து விடுவீர்கள். இன்னைக்கு கீழே விழ போறோம் அப்படின்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல நம்ம எந்திரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் இருக்கு பாத்தீங்களா? அந்த கான்பிடென்ட் பவர் இயல்பாகவே உங்களுக்குள்ள உள்ள அதிகமா சுரக்கக்கூடிய ஆட்களாக இருக்கும். என்னதான் பிப்ரவரி மாசம் காதல் மாசமாகவே இருந்தாலும் நீங்கள் காதலை தாண்டி காரியவாதியாக இருப்பீர்கள். எப்பயுமே கரெக்டா விஷயம் நடக்கணும் அப்படின்றதுல வந்து ஒரு பக்காவான ஜென்டில்மேனா இருப்பீங்க. உங்களை நம்பி எங்க வேணா பயணப்படலாம் அப்படின்ற மாதிரி நாலு பேர் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய ஆளா இருப்பீங்க. ஜெனுனா இருக்கக்கூடிய ஆட்களாக கண்டிப்பாக இந்த நாட்களில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். ஓகே, நீங்க இப்படியே திரும்ப வந்துட்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நிதானமே பிரதானம்னு இருப்பீங்க. நிறுத்தி நிதானமா ஒரு வேலையை பார்ப்பீங்க. நீங்க தான் வேலை பார்ப்பீங்க, நீங்க தான் எல்லாம் பார்ப்பீங்க. ஆனா நிறுத்தி நிதானமா பண்ணுவீங்க. ஏன்பா இப்படி பண்ற, தப்பெல்லாம் பண்ணாதப்பான்னு உட்காந்து அட்வைஸ் பண்ணுவீங்க. நீ சூரியன் ஆச்சே, நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு நாங்க குரு இயங்கிட்டு இருப்பார். இந்த சூரியன் குரு காம்பினேஷனே வந்து இந்த கஜகேசரி யோகம்லாம் சொல்லுவோம், அது வேற மாதிரி வேலை செய்யும். ஒரு ஹெச்ஆர் கூப்பிட்டு ஒரு மணி நேரம் உங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காருன்னா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக வந்து இந்த மாதத்தில் பிறந்தக்கூடிய ஆட்களாக இருப்பார். நிறைய அட்வைஸ் பண்றது, நிறைய உங்களை வந்து நாலு பேர் அரவணைக்கிறது, நாலு பேர் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறது. ஐயோ இதை சொல்லி கொடுத்தா அவன் முன்னேறிடுவான், அதை சொல்லி கொடுத்தா இவன் முன்னேறிடுவான்ற மாதிரி யோசிக்காம எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போறது. நிறைய பேனா பென்சிலோட தொடர்பு போறது, எப்ப பார்த்தாலும் எழுதிக்கிட்டே இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் வந்து நிறைய புக் எழுது, கலர் கலர் பேனால எழுதுறது, எங்கேயாவது போனா முதல்ல ஸ்டேஷனரி ஷாப்ல நிறைய நோட்டு புக்கு எதுக்கு வாங்குறோம் வாங்கன்னு தெரியும் மொத்தமா வாங்கி வச்சுக்கிறது, கலர் கலரான கனவுகள் காணுதல், எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி கிளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்லையே வந்து வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு எளிதாக இருக்கக்கூடிய இந்த ஒன்னாம் தேதி ஆட்களாக இருப்பீர்கள். என்னதான் சூரியனுடைய ஆளுமை இருந்தாலுமே இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அடுத்தவங்களை புரிஞ்சுப்பாங்க, சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரியான அமைப்புல தான் இருக்கும். ஸோ இப்படி பன்னிரெண்டு வீடுகளில் பதினெண்டு மாதங்களில் நீங்கள் பிறந்திருக்கும் போது இந்த ஒன்னாம் தேதி ஆளுமை மிக்கவர்கள் இந்த மாதிரியான குணாதிசயங்கள்ன்றது இயல்பாக உங்களுக்கு வெளிப்படக்கூடிய தன்மையாக இருக்கிறது. யூஸ்வலி நீங்க எந்த மாதத்துல வேணா பிறந்திருங்க, இந்த ஒன்னாம் தேதி பிறந்தவங்களுக்கு என்ன நம்பர் லக்கி நம்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று, ஐந்து, ஒன்பது, மூன்று இதெல்லாம் உங்களோட ஃபேவரட் நம்பரா நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சக்சஸ் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி நம்பர் வந்து எப்பயுமே வந்து இது பண்ணுங்க. அதுவும் எஸ்பெஷலி நிறைய புத்திசாலித்தனம் வேணும் உங்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை உங்களுடைய வால்பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அஞ்சு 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 இதை போய் சும்மா அந்த இடத்துல ஒட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நம்பர் ஒன் அப்படின்றத பர்பிள் கலர்ல போட்டு வச்சுக்கோங்க. இந்த பர்பிள் கலருக்கே ஒரு மாதிரியான மகத்துவம் உண்டு. அதை வைக்கும் போது உங்களுடைய ஆளுமை பண்பும் உங்களுடைய அதிகார தோரணையும் உங்களுடைய இயல்புத்தன்மை இன்னுமே அழகாக வெளிப்படும். வரக்கூடிய எபிசோட்ல எல்லாம் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா யூனிக்கா நீங்க பத்தொன்பதாம் தேதி பிறந்தா எப்படி இருப்பீங்க, இருபத்தெட்டாம் தேதி பிறந்தா எப்படி இருப்பீங்க, யாரோட சேரலாம், என்ன மாதிரியான கலரை பயன்படுத்தலாம், என்ன மாதிரியான இடத்துக்கு போகலாம், எந்த வீட்டு வாசல் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய வாழ்க்கை தகவல்களை கொடுக்க காத்திருக்கேன். இணைந்திருங்கள் திருவள்ளுவர் டிவியோடு.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.